பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம் தாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய காலம். மீண்டும் அந்த காலம் வருமா? அறிந்து அறிந்து செய்த பாவத்தை அழுது அழுதே தொலைக்கணும்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அறிஞ்சு அறிஞ்சு செஞ்ச பாவத்தை அழுது அழுது தான் தொலைக்கணுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அறுபது ஏன் எழுபது வரைக்குமே ஒரு வீட்டுக்குள்ளார கருப்பு வெள்ளை ஃபோட்டோஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும். பெரிய தாத்தா, சின்ன தாத்தா, பாட்டி, ஆயா, அத்தை, மாமா ஃபோட்டோலாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதெல்லாம் இப்போ பாருங்கள், எல்லாம் காணாமல் போச்சு. ஒரு விருந்தினர் வந்தால், எங்க இதாங்க எங்கள் பெரிய தாத்தா, இது எங்கள் சின்ன பாட்டிங்க, இது எங்கள் தாய் மாமங்க அப்படின்னு புகைப்படத்தை காட்டி காட்டி மனிதர்களை அறிமுகப்படுத்திட்டு இருந்தாங்க. நீங்கள் இப்போ சமீகம் காலமாக ஒரு விருந்தினர் வீட்டுக்கு போங்க, வாங்க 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 பாருங்க சோபாங்க, ரெண்டு லட்ச ரூபாய் சோபா, அப்படி உக்காந்திங்கன்னா உள்ளார வாங்கிக்கும். சார் சார் பார்த்து வாங்க சார், ராஜஸ்தான்லேருந்து நான் கிரைனைட் வாங்கினேன், வலிக்கிற போகுது சார், அட்டாச்சு டாய்லெட் அப்படியே அங்கேயே எல்லாமே சார். இந்த ரூம்குள்ளார என் ஒய்ஃபே போகாது சார், கிச்சன் சார், எல்லா பொருட்களை அறிமுகப்படுத்துகிறான் சார். நாலு லட்ச ரூபாய் டிவி இல்லையா, ஹோம் தியேட்டர், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மனிதர்களை அறிமுகப்படுத்திட்டு இருந்த காலம் போய் பொருட்களை அறிமுகப்படுத்துகிறான் சார். ஐம்பதாயிரம் ரூபாய் நாய்ங்க, நாய் சோபாவில் இருக்குது, இவன் கீழே உட்காந்துருக்கிறான். இப்படி கொத்து கொத்தா மனிதர்களை அறிமுகப்படுத்திய காலம் போயிங்க பொருட்களை அறிமுகப்படுத்துகிற காலம் வந்துருச்சு. மீண்டும் திரும்பவும் அந்த அந்த காலத்துக்கு இல்லையா? அறிஞ்சு அறிஞ்சு செஞ்ச பாவத்தை அழுது அழுதான் தொலைக்கணுன்ற அந்த பழமொழி. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.